வணக்கம் மக்களே, எனக்கு ஒரு சின்ன டவுட். என்ன டவுட்னா, பசுமாடை பொறுத்த வரைக்கும் பசுமாடு இருக்குது, காளை மாடு இருக்குது. அதே மாதிரி காட்டு மாடுன்னு ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வீட்டெருமை இருக்குது, காட்டெருமை இருக்குது. அதே மாதிரி யானையை பொறுத்த வரைக்கும் காட்டெரு காட்டு யானை இருக்குது, கோயில் யானை இருக்குது. பன்னியில் கூட இருக்குது, வீட்டு பன்னி இருக்குது, காட்டு பன்னி இருக்குது. அதே மாதிரி அணிலில் கூட வீட்டு அணில் இருக்குது, காட்டு அணில்னு ஒன்று இருக்குது. கோழி, சேவல், ஆடு, மாடு எல்லாத்துலேயுமே இருக்குது. யானையில் கூட இருக்குது, சரிங்களா? யானையில் இருக்குது, நாயில் இருக்குது, பூனையில் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தில் வந்து குதிரைக்கு அந்த மாதிரி இருக்கா? குதிரைக்குமே வந்து வீட்டு குதிரை, காட்டு குதிரை அப்படின்னு இருக்கா? ஏன்னா இந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. இது தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கமெண்ட்டில் எனக்கு தாராளமாக சொ தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கை போட்டுட்டு மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.